தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தெரு தெருவா வீடு வீடா திமுக காரங்களாம் அலையிறாங்க. அலையிறவங்க ஒரு வார்த்தையை கேட்குறாங்க, எல்லா வீடுகளையும் போய் OTP இருக்கா, OTP வந்திருக்குன்னு சொல்லுங்க, OTP வந்திருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு. மக்களும் எந்த அளவிற்கு வந்து அரசியல் அறிவற்று இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு அரசியல்வாதி வந்து வீட்டில் வந்து OTP கொடுன்னு கேட்டால் கொடுக்குற அளவிற்கு என் மக்கள் எவ்வளவு வந்து அரசியலற்று இருக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க? இந்த மாதிரியான விஷயங்களை யார் சரி பண்ணுவாங்கன்னா, கடைசியில் நீதிமன்றம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கொட்டு வச்சிருக்கு, இதற்கு தடை விதிச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்க போய் வீடு வீடா போய் OTP கேட்டு வாங்குறது எப்படிப்பட்ட ஒரு செயல் அப்படிங்கிறத மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் இதற்கு பதில் சொல்லணும்னு கேட்டிருக்கு. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில் சமர்க்களம் முடக்கப்பட்டு முத்தமிழ் முரசாக தொடர்கிறது. இந்த காணொலியின் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறோம். தொடர்ந்து முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள்.